ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த கதைகளை. அதே மாதிரி ஒரு லைக் கொடுத்துருங்க இந்த கதையை கேட்டுட்டு, ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய பகவான் செயல் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போகிறோம். அந்த வருடம் கோடை மிகவும் கடினமாக இருந்தது. விடுமுறை நாட்களை கழிக்க தகுந்த இடம் எது என்று எனக்கு புலப்படவில்லை. எத்தனை நாளைக்கு இந்த பட்டணத்து ரோட்டில் தார் உருகும் காட்சியைக் கண்டு அனுபவிப்பது? அனல் காற்று வீசிக்கொண்டிருந்தது. போஸ்ட் என்ற சத்தம் கேட்டு தெருக்கதவை திறந்தேன். நெற்றியில் வேர்வை சொட்ட தபால்காரன் கடிதத்தை நீட்டினான். அவன் என்னை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. அவன் 4-5 வீடுகள் தாண்டி போயிருப்பான். அப்புறம்தான் என் சுய உணர்வை அடைந்தேன். உள்ளே சென்று கடிதத்தை உடைத்து படிக்க ஆரம்பித்தேன். பூமாடத்தில் இருந்த என் அத்தை என்னை வரும்படி எழுதியிருந்தாள். பூமாடத்தை பற்றி நான் முன்னமேயே கேள்விப்பட்டதுண்டு. அழகிய கிராமம், தோப்பும் துறவுமாக இருக்கும். பொதுவாக கட்டணம் மாதிரி வெயில் கொளுத்தாது. மறுநாள் பகல் வண்டிக்கு புறப்பட்டேன். பூமாடத்திற்கு போக பொன்னேரி என்ற ரயில் ஸ்டேஷனில் இறங்கி 2 மைல் போக வேண்டும். தயாராக மாட்டு வண்டியை ரயிலடிக்கு அனுப்பியிருந்தாள் அத்தை. வண்டிக்காரன் தெம்மாங்கு பாடிக்கொண்டு வண்டியை ஓட்டினான். ஜல் ஜல் என்று சலங்கை ஒலிக்க வண்டி கடகடவென்று ஓடியது. மாலை 6 மணிக்கு கிராமத்து எல்லையை வண்டி அடைந்தது. சூரியன் தகதகவென்று தங்கம் போல் பிரகாசித்துக் கொண்டிருந்தான். அந்த தங்கமயமான ஒளியில் பூமாடமே அமிழ்ந்திருந்தது. பெரிய மனிதர் யாரையோ எதிர்பார்ப்பவர்கள் போல அந்த தெருவில் இருந்த அத்தனை பேரும் என் வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். வண்டியை விட்டு இறங்கியதும் அத்தை பெண் காமு ஓடி வந்து என் கழுத்தை கட்டிக்கொண்டாள். எதிர்வீட்டு திண்ணையிலிருந்த சிறுமியின் கண்கள் சுழலமிட்டு என்னை நோக்கிய வண்ணம் இருந்தன. என்ன குறுகுறுப்பான கண்கள், களை சொட்டும் முகம். ஒரு நிமிஷத்தில் அவள் என் இருதயத்தின் ஒரு சிறு பகுதியில் இடம் பெற்று விட்டாள். அவள்தான் காமுவின் அந்தரங்க சிநேகிதி என்று பிறகு தெரிந்தது. அத்தையும் நானும் கூடத்து விசுப்பலகையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். காமு என்று குரல் கேட்டது. திரும்பி பார்த்தேன். எதிர்வீட்டு பெண் நின்று கொண்டிருந்தாள். காமு, உன் சிநேகிதி கூப்பிடுகிறாள் என்றேன். சிநேகிதியுமாச்சு சனியனுமாச்சு, வேலைகள் இல்லையா, என்ன விளையாட்டு வேண்டி கிடக்கு என்ற கடூர பழமொழிகள் அத்தை வாயின் நின்றும் உதிர்ந்தன. சிறுமியின் முகம் சுண்டிவிட்டது. அவள் பேசாமல் போய்விட்டாள்.
பூமாடத்து ஸ்ரீ ரத்தினங்களுக்கு என்னை கண்டால் அதிசயம். அந்த கிராமத்து எழிலை அவர்கள் அனுபவிக்க கொடுத்து வைக்கவில்லை. அதனால் அவர்களை மூடர்கள் என்று சொல்ல முடியாது. பட்டணவாச நாகரிகத்தை பாராதவர்களுக்கு என்னை கண்டால் ஆச்சரியமாக இருந்தது அதிசயமில்லைதான். நான் பூமாடம் போன ஒரு வாரம் கழித்து நானும் காமுவும் அருகிலிருந்த மலை அருவிக்கு போக புறப்பட்டோம். தெருக்கோடியை கடந்ததும் எதிர்வீட்டு பெண் எங்கள் எதிரில் வந்தாள். அவள் வதனத்தில் புன்னகை அரும்பியது. மாமி, நானும் வரட்டுமா? நீங்களும் காமு அம்மாவாட்டம் கோச்சிக்க மாட்டியலே. இவ்வளவு சமத்தான பெண்ணை அத்தை ஏன் கடிந்து கொள்கிறாள் என்று நான் நினைத்தேன். வாயேன், தாராளமாய் வரலாம் என்றேன். என் பேர் தெரியுமா மாமி? தெரியாதே. கமலா. ரொம்ப நல்ல பேராக்கும். எங்க அம்மா கமலான்னு கூப்பிடுவா, அப்பா கமலு என்பார். உங்களுக்கு எது இஷ்டமோ அப்படி கூப்பிடலாம். மூவருமாய் மலை அருவிக்கு வந்துவிட்டோம். அவளுக்கு அங்கே பார்த்த ஒவ்வொரு பொருளும் ஆச்சரியம் அளித்தது. மாலை சூரியன் மேற்கு திசையில் மறைந்தான். சரத் சந்திரன் உதய திசையில் தோன்றினான். அதற்கு மேல் நாங்கள் அங்கே இருக்கக்கூடாதென்று சுழன்று சுழன்று காற்றடித்தது. மறுதினத்திலிருந்து கமலுவும் நானும் இணைபிரியாத தோழிகள் ஆகிவிட்டோம். அத்தை மாத்திரம் வெடுவெடுவென்பாள். அதை நான் பொருட்படுத்தவில்லை. கமலுவிடம் அத்தை அதிக துவேஷம் காட்டினாள் என்று சொல்வதற்கில்லை. அந்த காலத்து மனுஷர்களுக்கே கலகலப்பாய் இருந்தால் பிடிக்காது. கமலுவின் குழந்தை உள்ளமும் கபடமற்ற தன்மையும் அத்தைக்கு பிடிக்கவில்லை. அது சிலரின் இயற்கை குணம். இந்த கிராமத்திற்கு வந்து தங்கிய ஒரு மாதம் ஒரு நாளை போல் கழிந்துவிட்டது. அத்தையின் பிள்ளை கோப்பு காலேஜ் லீவ் விட்டதும் அங்கே வரவில்லை. நந்திமலைக்கு சிநேகிதர்களுடன் சென்று விட்டானாம். அந்த வருடம் கமலுவால் தான் எனக்கு பொழுது போயிற்று என்று சொல்ல வேண்டும். பட்டணத்து தார் ரோடு மனமுருகி என்னை மறுபடியும் அழைத்தது. நானும் அதன் வேண்டுகோளுக்கு இணங்கி ஊருக்கு கிளம்பினேன். கமலு கண்ணீர் உகுத்தாள். மாமி, என்னை மறந்துடாதீங்கோ என்று விக்கிக் கொண்டே சொன்னாள். கடக் கடக்கென்று வண்டி தெருவை தாண்டி போய்விட்டது. கமலுவின் கண்ணீர் வதனமும் மறைந்தது. அத்தையின் ஊரை விட்டு வந்து 4 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. கமலுவை பற்றி இடையில் காமுவால் அறிந்து கொண்டேன். அன்று மப்பும் மந்தாரமுமாக இருந்தது. போஸ்ட்ங்கிற சத்தம் கேட்டது. தபால்காரன் புன்னகையுடன், அம்மாவுக்கு கல்யாண கடிதாசி வந்திருக்கு என்று கடிதத்தை நீட்டினான். அது பூமாடத்திலிருந்து வந்த கடிதம். சிரஞ்சீவி கோப்புவுக்கு சௌபாக்கியவதி கமலாவை பாணிக்கிரகணம் செய்து கொடுப்பதாய்.
என்று வாசித்துக் கொண்டே போனேன். பாணிக்கிரணம் பெரியவர்கள் நிச்சயம் பண்ணியிருக்க மாட்டார்கள். கடவுளாவது அல்லது தம்பதிகளாவது தான் நிச்சயம் பண்ணியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அத்தைக்கு முன்பு இருந்த துவேஷம் எங்கே, இப்பொழுது இருக்கிற சமரசம் எங்கே என்று தீர்மானித்தேன். பூமாடத்து பழைய தெரு வழியாக என் வண்டி ஓடிற்று. வண்டிக்காரன் தெம்மாங்கு பாடவில்லை. கல்யாண சாப்பாட்டை பற்றி அவனுக்கு நினைவு போலும். கமலுவுக்கு அத்தை தலைவாரி பின்னிக் கொண்டிருந்தாள். என்ன அத்தை, கமலுவுக்கு உன்னை பிடிக்கிறதா என்றேன். பிடிக்காமல் என்ன? அந்த பிள்ளை ஒரே அடியாக அவளைத்தான் பண்ணிக்குவேன் என்றால் நான் என்ன செய்ய முடியும்? எப்படியாவது அவ நன்னா இருந்தா போதும், எல்லாம் பகவான் செயல் என்றாள். கமலுவை நான் வாரி அணைத்து ஆசீர்வதித்தேன். பகவான் செயல் சிறுகதை முற்றும். இக்கதை 1947 வெளிவந்தது.